இந்த அக்யூட் பல்முனரி எடிமா, நுரையீரல் நீர் சேர்ந்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பேஷண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளா வந்து நாள்பட்டு மூச்சு வாங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அப்பப்போ லைட்டா மூச்சு வாங்க, பெருசா மூச்சு வாங்குற பிரச்சனை இல்லைங்க. இப்பதாங்க திடீர்னு ஒரு ஹாஃப் அன் அவர் தாங்க ஹெவியா மூச்சு வாங்கிடுச்சுங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் தாங்க இருக்கும். அக்யூட் பல்முனரி எடிமால மெயின் கம்ப்ளைண்ட் மூச்சு வாங்க. ஏன்னா லங்ல நீர் சேர்ந்ததுனால அந்த ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்சிங் கெப்பாசிட்டி குறைஞ்சதுனால பாத்தீங்கன்னா திக்குமுக்கல் ஆயிட்டு ஹெவியா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் வந்து ரொம்ப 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 எமர்ஜென்சிங்க. இம்மீடியட்டா ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி நீர் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுப்போம், டயூரிட்டிக்ஸ் கொடுப்போம். அந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ். ரொம்ப ஹெவியா மூச்சு வாங்குறாங்கன்னா வென்டிலேட்டர், நான் இன்வெசிவ் வென்டிலேட்டர் வச்சு ஸ்டெபிலைஸ் பண்ற மாதிரி இருக்குங்க. சில மருந்துகள்லாம் இருக்கு, என்டிஜி அந்த மாதிரி சில இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போட்டு அதோட அந்த பிபி ரைஸ் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் போட்டு அதையும் குறைப்போங்க. ஸோ இது வந்து ஒரு அக்யூட்டான கண்டிஷன். ஹார்ட் அட்டாக் எப்படி ஒரு எமர்ஜென்சி, அந்த மாதிரி தான் அக்யூட் பல்மனரி எடிமா. அந்த மாதிரி சடனா மூச்சு வாங்கினா it is emergency. இம்மீடியட்டா ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி ஐசியூல அட்மிஷன் ஆகி ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்க. இது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தா கூட ஹார்ட் அட்டாக் மட்டும் தான் ஒரு உயிரை கொல்லுன்றது கிடையாது. அக்யூட் பல்மனரி எடிமா கூட ஏமாந்தோம்னா ஒரு உயிரை கொன்றுருங்க.